தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாத்தூர் ராமச்சந்திரனை கட்சியிலிருந்து நீக்கிய செல்வி ஜெயலலிதா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சாத்தூர் ராமச்சந்திரன் இவர் எம்ஜிஆருக்கு மிகவும் நெருக்கமானவர். 1977ஆம் ஆண்டிலிருந்து தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டு வருகிறார். எம்ஜிஆர் காலத்தில் அமைச்சராக இருந்தார். எம்ஜிஆருடைய கடைசி காலத்தில் அதிமுகவிலேயே இரண்டு கோஷ்டிகள் இருந்தன. ஒன்று ஜெயலலிதா, மற்றொன்று ஆர்.எம். வீரப்பன். சாத்தூர் ராமச்சந்திரன் செல்வி ஜெயலலிதா அணியில் இருந்தார். எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு அதிமுக ஜானகியம்மாள், ஜெயலலிதா என இரண்டு அணிகளாக பிளவுபட்ட பொழுது செல்வி ஜெயலலிதாவுக்கு வலதுகரமாக இருந்தார். 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இவர் விளாத்திகுளம் தொகுதியிலிருந்து சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டார். தமிழக சட்டசபை கொறடாவாக இவர் பணியாற்றினார். அந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஒருங்கிணைந்தது. செல்வி ஜெயலலிதா அதிமுக பொதுச் செயலாளர் ஆனார். ஆனால் KKSSR Ramachandran, Sattur Ramachandran கட்சியில் ஓரங்கட்டப்பட்டார். கட்சியில் சாத்தூர் ராமச்சந்திரன் வளர்வது செல்வி ஜெயலலிதாவுக்கு பிடிக்கவில்லை. ஆகவே செல்வி ஜெயலலிதா அவரை ஓரங்கட்டினார். ஒரு காலகட்டத்தில் தமிழக சட்டசபைக்கு செல்வதையே சாத்தூர் ராமச்சந்திரன் புறக்கணித்தார். திடீரென்று 1991ஆம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா சாத்தூர் ராமச்சந்திரனை கட்சியிலிருந்தே நீக்கிவிட்டார். அவரோடு சேர்த்து திருநாவுக்கரசு உள்ளிட்ட பலரை கட்சியிலிருந்து நீக்கினார். அவர்கள் எம்ஜிஆர் அதிமுக என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தனர். கருணாநிதி அவர்களுடைய திமுகவில் போட்டியிட்டு, திமுக கூட்டணியில் போட்டியிட்டு சாத்தூர் ராமச்சந்திரன் சாத்தூர் தொகுதியில் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற பின்பு மீண்டும் அவர் ஜெயலலிதாவிடம் போய் சேர்ந்தார். ஆனால் அடுத்த 5 ஆண்டுகளில் அவர் மீண்டும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். மீண்டும் திருநாவுக்கரசு, சாத்தூர் ராமச்சந்திரன் இருவரும் சேர்ந்து எம்ஜிஆர் அதிமுகவை ஆரம்பித்தனர். பின்பு சாத்தூர் ராமச்சந்திரன் திமுகவில் போய் சேர்ந்தார். கருணாநிதி மற்றும் மு.க. ஸ்டாலின் அமைச்சரவையில் அமைச்சராக பணியாற்றினார். தற்பொழுது மு.க. ஸ்டாலின் அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார். செல்வி ஜெயலலிதாவின் வளர்ச்சிக்கு முக்கியமானவர் சாத்தூர் ராமச்சந்திரன். ஆனால் கட்சியில் சாத்தூர் ராமச்சந்திரனுடைய வளர்ச்சி பொறுக்காமல் சாத்தூர் ராமச்சந்திரனை செல்வி ஜெயலலிதா 1991ஆம் ஆண்டு கட்சியிலிருந்து நீக்கினார்.